ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், Rangoli competition ஸ்கூலில் அதுக்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். நிக்கிதாவை பாருங்கள். ஹாய் நிக்கிதா,
ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹாய் ஹாய் பேயி.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ரவுண்ட் வச்சு உள்ளே இது பண்ணுவோம்.
ஹாய் பேயி.
ரங்கோலி காம்படிஷன் வந்து ஃப்ளவர்ஸு, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு மூணு வச்சு பண்ணலாம். நான் எப்போவுமே ஃப்ளவர்ஸ் வச்சு தான் பண்ணுவேன்.
ஏய், போன தடவை தான் நீ ஃப்ளவர்ஸ் பண்ண.
போன தடவை என் தம்பி வெஜிடபிள்ஸ் வச்சு பண்ணான்.
மித்த டைம்ல நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சு பெருசாக பண்ணோம்.
நான் வெஜிடபிள்ஸ் வச்சே பண்ணல இதுவரை ஒரு தடவை கூட.
நான் பண்ணியிருக்கா தானேம்மா?
பண்ணியிருக்கோம் சாமி,
என் கூட தான் சேர்ந்து பண்ணுவா.
அதான் சூப்பராக பண்ணியிருக்கோம்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃப்ளவருக்கே வரேன். அது இப்போ செகண்ட் டைம் ஃப்ளவருக்கு.
நான் எல்லா டைமும் ஃப்ளவர் தான். தேர்ட் ஸ்டாண்டர்ட் நான் ஒரு தடவை கூட.
நான் முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் கவியோட ரங்கு. இதை பாருங்கள், ஃப்ளவர் இதை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்கா என்னென்னு. நிக்கிதா வந்து இப்போ தான் வச்சுக்கிட்டு இருக்குது. அது முடித்தோடனே நான் காட்டுறேன். ஹாய், இங்கே பாருங்க, நிக்கிதா
ஏய் ஹாய் ஹாய் சொல்லுங்க.
இதான் பண்ண போகுது பாருங்கள். அழகாக இருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, நடுவில் சஸ்தி போட்டு ரோஸு, அதுக்கப்புறம் லீஃபு, அதுக்கப்புறம் செவந்திப்பு, அதுக்கப்புறம் லீஃப் வச்சுருக்கா. இதுதான் இன்றைக்கி பண்ண போகிறா ஸ்கூலுக்கு போய்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா இங்கே கீழே கூட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறமா அங்கே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட் கூட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தண்ணி தேங்கி நிற்கிது. நேற்றுக்கு நல்ல மழை, அதனால இங்கே நல்லா தண்ணி தேங்கி நிற்கிது.
இங்கே பாருங்கள், நிறைய மாதுளம்பழம் இருக்குது, பழமாயிருச்சு இதெல்லாம். இங்கே பாருங்கள், குருவி அணில் எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி வச்சுருக்கு பாருங்களேன். அதுக்கு சாப்பிட்ட மீதி தாங்களே நமக்கு. இங்கே பாருங்க, மழை ஒன்றுமே இல்லை, இதில் வெறும் ஓடுதான் இருக்குது, தண்ணி ஊற்றி. நிறைய பழம் இருக்குது. இந்த இங்கே பாருங்க, இதை எப்படி சாப்பிட்ருக்குது பாருங்க அணில். இங்கே பாருங்க, மிளகா பழம் இல்லை, பறிக்கவே இல்லை, செடியிலே இருக்குது. காய வச்சுக்கலாம்னு விட்ருக்கேன். இங்கே வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, மஞ்சள் செடி எப்படி வந்துருக்குது பாருங்க. டிசம்பர் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சாரி சவி, டிசம்பர் பூ நல்லாவே பூக்குது.
காலு
இங்கே பாருங்க, அங்கே மொட்டை இருக்குது பாருங்க.
பப்பாளி மரமும் நல்லா மழை பெய்யும் சூப்பராக வந்துருச்சு. நல்லா இருந்ததுங்க, நிறைய பப்பாளி மரமாக இருந்தது. டெய்லியும் பழம் ஒரு 5 6 அந்த மாதிரி பறிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து சுத்தமாக என்னன்னே தெரியல, வரமாட்டேங்குது. இப்போ மழை பெய்யும் தான் இப்போ இந்த ஒன்று வந்திருக்குது, இந்த அங்கே ஒன்று இருக்குதுங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இங்கே வா சாமி,
இந்த வீடு
இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குது பாருங்க. வெத்தலை இது வெத்தலை. இது வந்து நாங்கள் ஒரு கிழங்கு காட்டினோம்ல ஒரு டைமு, அந்த கிழங்கோட செடி வந்து இப்படி முளைச்சிருக்குதுங்க. வெத்தலை மாதிரியே இருக்கும் உள்ற கிழங்கு. அந்த கிழங்கு வந்து வெத்தலை வழி வெத்தலை செடி மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் வந்து வெத்தலை வழி கிழங்கும்போம். யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு இந்த செடியோட இது கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், புல் வேறு நிறைய இருக்குது. இதை தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம்னு இருக்கோம். ஏகப்பட்ட புல் வந்துருச்சுங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கோம், புல்லாகிடுச்சு. இது என்ன புல்லுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது கீரை தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பூக்கெலாம் வைப்பாங்கள்ல, இதுலேருந்து பால் கூட ஒயிட்டாக வரும் பாருங்களேன். இது அந்த மரு இருக்கிற இடத்துல அந்த பாலை வச்சோம்னா அந்த மரு வந்து கொட்டி போயிருமுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி.
அப்புறம் ஏன் பிடுங்குற?
தெரியாமல் பிடுங்கினதுக்கப்புறம் தான் தோணும். புல் ஏக இருக்குது, இந்த இங்கே இருக்குது.
வேற செடி இல்லையா?
இன்னும் நிறைய செடி இருக்குது அது மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி பக்கெட்டுக்குள்ளே கொண்டு இது வளர்ந்துருக்குன்னு. நாங்கள் சும்மா முளைப்பாரி போடுறதுக்காக நான் வந்தேன். அங்கே எடுத்துகிட்டு வந்து நம்ம வேறு எதனா மாற்றி முளைப்பாரி போட்டுக்கலாம்னு வச்சுருந்தோம். புல்லுலாம் வளர்ந்துருச்சு இதுலேயே.
அது என்ன புளிய மரமாமா?
இது கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி.
ம், கீழாநெல்லி.
கீழாநெல்லி. இது குப்பைமேனி இலை.
இந்த இப்படி அடியில் அடியில் இருக்குமே.
ஆமாம், நெல்லிக்காய் மாதிரியே அப்படியே இருக்கும். அதனால் இது கீழே கீழே நெல்லிக்காய் மரத்துலலாம் மேலே தானே நமக்கு பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்,
இந்த செடியில் பார்த்தீங்கன்னா கீழே அடியில் இலைக்கு அடியில் அப்படியே ஒரு லைன் லைனாக இருக்கும்.
இதான் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக பீச் கொத்தமல்லி.
அப்படி தான் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. அதான் நெல்லிக்காய், கீழே நெல்லிக்காய் கீழே எல்லாம் இருக்கிறதுனால மழை பெய்யும் நல்லா இருக்கும்.
நல்லா மண் வாசம் அடிக்குது.
அங்கிட்டு வா காட்டுறேன், இங்கே வாங்க. அந்த இது கீரை போட்டிருந்தோம்ல, தண்டு கீரை, அங்கே ரெண்டு செடி முளைச்சிருக்குதா.
ஆ, பாவக்காய் போட்டிருந்தோம், அது குச்சியை எடுத்து விட்டோம், அதனால அது வளரல. அது இல்லாமல் அது
இதுலேயே கவி விளாண்டு விளாண்டு நீக்கிட்டாங்க, கவி எல்லாம் பிடுங்கி விட்டாங்க.
எனக்கு பாவக்காவே பிடிக்காது, அதான் பிடுங்கி விட்டேன்.
இங்கே ஒரு
இங்கே பாருங்க துளசி
இங்கே பாருங்க எவ்வளோ மிளகு தக்காளி இருக்குது.
மண். இங்கே பாருங்க, மண்ணுக்குள்ளே கால் இறங்கிருச்சு. இந்த இறங்குது, ஒரு குழியாயிடுச்சு காலை வச்சோட்டி. இப்போ பாருங்க, இந்த இடத்துல தண்ணி எவ்வளவா இல்லை, இந்த இடத்துல தான் நல்லா கீழே இறங்குது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே அங்கே தோண்டணும். ஏன்னா அந்த கடப்பாறை இருக்குல்ல, அதை எடுத்து தம்பி வந்து குத்தி விட்டான். அங்கே குத்தி விட்டு அந்த தண்ணி அந்த பைப்புக்கு போகிற தண்ணி வந்து தண்ணி பைப்பில் இருக்க மூடி கலண்டுருச்சு. நல்ல வேளை பைப்புக்கு ஒன்றும் ஆகலை, இல்லை தண்ணியே அந்த பைப்பில் வந்திருக்காது, இப்போ வருது. அதனால தான் உடனே காலை வச்சோட்டி கீழே இறங்குது.
இங்கே பாருங்க, வெட்டுக்கத்தாழை ஒரே ஒரு செடி தான் இப்படி பாருங்க,
அந்த வெட்டுக்கத்தாழை இதை எடுத்து புண்ணுக்கு மட்டும் புழிஞ்சோன்னு வைங்களேன், எரியும். அப்புறமா அது சில்லுன்னு ஆயிரும். அதை நல்லா புழிஞ்சிடலாம். இங்கே பாருங்க, இது வந்து வெட்டுக்கத்தாழை.
வெட்டுக்கத்தாழை.
இதை வந்து எடுத்து புண்ணுக்கு புழிஞ்சோன்னா அன்னைக்கே சரியாயிரும்.
இங்கே பாருங்களேன், இதை நல்லா இது மண் இருக்கிறதுனால நல்லா கழுவிட்டு இது நல்லா கசக்கி இதில் இருக்கிற இதை வந்து இப்படி புழிஞ்சு விட்டோம்னு வச்சுங்க.
அது
இங்கே பாருங்க, ஜூஸ் மாதிரி வருது, தெரியுதுங்களா? ட்ராப் ட்ராப்பாக.
மேலே தூக்கம் உதமும்.
அது வந்து புண்ணில் பட்டுச்சுனாவே நல்லா சரியாயிருங்க புண்ணுக்கு. இங்கே வெட்டுக்கத்தாழை, இதான் வெட்டுக்கத்தாழைம்பாங்க. இங்கே உங்கள் ஊர்லலாம் என்ன செடின்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. தங்கம் இங்கே பாருங்க, மழை பெய்யும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இங்கே பாருங்க, இது வந்து தலைக்கு ஆயில் இது பண்ணலாம். தலைக்கு எண்ணெய் காய்ச்சி இது பண்ண தடவுனா நல்லா முடி கருப்பாக அடர்த்தியாக வளருங்க. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஒரே ஒன்று தான் வச்சுருந்தோம்.
பாருங்க, பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருக்கு.
ஆரஞ்சு கலரில் அழகாக இருக்குது பாருங்க. மழை பெய்யும் எல்லாமே நல்லா வந்துருச்சுங்க. நிறைய பட்டர்ஃப்ளை அங்கே பாருங்க, எல்லோ கலரில் அழகாக இருக்குதாங்க.
எல்லோ கலர்லலாம் இருக்கு பாருங்க, தெரியுதா?
இங்கே வாத்தாங்க.
ஆரஞ்சு கலர் வந்துருச்சு அங்கிட்டு. நான் பிடிப்பேன், ஆனால் அது பிடிக்க முடியாது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, திருநீற்று பச்சை. இங்கே பாருங்க, இங்கே வாங்களேன்.
இதை நாங்கள் சாப்பிடுவோம்.
இதில் தான் தொட்டா சுருங்கி இலை இருக்குது.
தொட்டாசி நீங்கள் இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க எப்படி மறைஞ்சிருச்சு பாருங்களேன்.
அம்மா, நான் தான் தொடுவேன்.
தொடு இந்த இங்கே பாருங்க, இவங்க விளையாடுவாங்க. அது தொட்ட உடனே இங்கே பாருங்களேன் எப்படி சுருங்கிருது பாருங்களேன். அழகாக பார்க்கையிலேயே இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குதுங்க. க்ளீன் பண்ணுறப்ப பாருங்க இவ்வளோ அதுதான் நீங்கள் க்ளீன் பண்ணணும். கொஞ்சமாக புல்லை பிடுங்கி
ரொம்ப ரொம்ப புல்லாக இருக்குது.
ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இது கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெய் காய்ச்சிட்டோம்னா முடிக்கு வந்து சீயக்காய் அரைக்கலாம், எண்ணெய் காய்க்கலாம். இதை நான் போகிற எண்ணெய் காய்க்கிறப்போ உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். Bye friends.